நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். மத்தேயு ஆறு ஆறு. ஆமேன். இந்த வசனம் இயேசு கிறிஸ்து தனது மலை பிரசங்கத்தில் ஜெபத்தை குறித்து கற்பித்த மிக முக்கியமான போதனையாகும். இந்த வசனத்தின் ஆழமான கருத்துக்கள். வெளிவேஷமற்ற ஜெபம். அக்காலத்தில் சிலர் மற்றவர்கள் தங்களை பக்தியுள்ளவர்கள் என்று புகழ வேண்டும் என்பதற்காக வீதிகளிலும் நார்சந்திகளிலும் நின்று ஜெபம் செய்தார்கள். அதை தவிர்க்கவே இயேசு உன் அறை வீட்டுக்குள் பிரவேசி என்று கூறுகிறார். ஜெபம் என்பது மனிதர்களுக்கு காட்டுவதற்கானது அல்ல, அது தேவனோடு நாம் கொள்ளும் உறவு. தனிப்பட்ட உறவு. கதவை பூட்டி என்பது உலகத்தின் சத்தங்கள், கவலைகள் மற்றும் பிறருடைய பார்வைகளிலிருந்து நம்மை தனிமைப்படுத்திக் கொள்வதை குறிக்கிறது. நாம் தேவனோடு மட்டும் தனிமையில் இருக்கும்போதுதான் நம் இதயத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாக பேச முடியும். அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா. நாம் மற்றவர்களுக்கு தெரியாமல் செய்யும் சிறு காரியத்தையும் நம் இதயத்தின் எண்ணங்களையும் தேவன் கவனிக்கிறார். நாம் தனிமையில் சிந்திக்கும் கண்ணீரும் ஏறெடுக்கும் வேண்டுதலும் அவருக்கு தெரியும். வெளியரங்கமான பலன். நாம் அந்தரங்கத்தில் அவரோடு செலவிடும் நேரத்தின் பலன் நம்முடைய வாழ்வில் சமாதானமாகவும் ஆசீர்வாதமாகவும் ஜெபத்திற்கு பதிலாக வெளியரங்கமாக வெளிப்படும். நடைமுறை வாழ்வில் இந்த வசனம் நம்மை ஒரு தனிப்பட்ட ஜெப நேரத்தை உருவாக்க ஊக்குவிக்கிறது. தினமும் ஒரு சில நிமிடங்களாவது உலகத்தை மறந்து உங்கள் உள்ளத்தின் கதவை மூடி இறைவனோடு உரையாடுவது உங்கள் ஆவிக்குரிய வாழ்விற்கு பெரிய பலத்தை தரும். இந்த இறைவார்த்தை இன்று உங்கள் வாழ்வில் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வரம் தரும் வல்லவர் உங்கள் ஜெபங்களை கேட்டு உங்களுக்கு பலனளிப்பாராக. ஆமீன்.